கீரையின் அற்புதமான ஆரோக்கிய நன்மைகள். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கலாம். கீரையில் ஜியாக்சாண்டின் மற்றும் கரோட்டினாய்டுகள் நிறைந்துள்ளதால் புற்றுநோயை உண்டாக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுகிறது. இது வயிறு, வாய் மற்றும் உணவுக்குழாய் புற்றுநோய்களை தடுக்க உதவும். நீரிழிவு உணவுக்கு நல்லது. கீரையில் வைட்டமின் ஏ, சி, இரும்புச்சத்து மற்றும் மெக்னீசியம் அதிக அளவில் இருப்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது நன்மை பயக்கும். இரத்த சோகையை எதிர்த்து போராட உதவுகிறது. கீரையில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகை உள்ளவர்களுக்கு நல்லது. மாதவிடாய் காலத்தில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு நன்மை பயக்கும். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு நல்லது. கீரையில் வைட்டமின் சி மற்றும் அதிக பொட்டாசியம் மற்றும் நைட்ரேட் உள்ளடக்கம் உள்ளது. அவை உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு நன்மை பயக்கும். மூளை செயல்பாட்டை ஆதரிக்கிறது. இரும்புச்சத்து, வைட்டமின் சி, கே மற்றும் ஃபோலேட் உள்ளடக்கம் ஆகியவை மூளையின் ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. கீரையில் வைட்டமின் ஏ, சி மற்றும் தாவர கலவைகள் நிறைந்துள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. கீரையில் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும் லுடீன் உள்ளது. அழற்சி எதிர்ப்பு பண்புகள். கீரையில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது அழற்சி எதிர்ப்பு உணவு திட்டத்திற்கு ஒரு நல்ல கூடுதலாகும். கண் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. கீரையில் லுடீன், பீட்டா கரோட்டின் மற்றும் ஜியாக்சாண்டின் ஆகியவை உள்ளன. இவை கண்புரை மற்றும் மாகுலர் சிதைவுக்கு எதிரான பாதுகாப்பு குணங்களுக்கு பெயர் பெற்றவை. ஆரோக்கியமான சருமத்தை ஊக்குவிக்கிறது. கீரை வைட்டமின்கள் ஏ, சி, இ மற்றும் கே மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்தை எதிர்த்து போராடும் பிற ஆக்சிஜனேற்றங்களின் அதிக உள்ளடக்கம் காரணமாக ஒளிரும் பங்களிக்கிறது.